sellum pathaiyil நீ செய்த தவறு உன் வாழ்வை திருப்பும். அவையே உன் வாழ்வின் திருப்பம். பல தவறுகளின் ஒட்டுமொத்த கலவையே இன்றைய உன் வாழ்வு. நீ செய்த முதல் தவறு கருவில் பல லட்சம் உயிரணுக்களை வீழ்த்தி வெற்றி பெற்று புது உடல் தரித்து இப்புவியில் பிறந்தது. அடுத்த தவறு வந்தவன் போனவனை எல்லாம் நம்பியது. காலாவதியான கல்வியில் ஒரு பாக வாழ்வை அடகு வைத்தது. அன்பையும் கருணையும் வைத்து சுடுகாட்டில் வியாபாரம் பண்ணினால் விரைவில் உனக்கு ஒரு கல்லறை ஆயத்தமாகும் என்பதை மறந்தது. அம்மனமாய் சுற்றி திரிபவர்கள் முன்னால் கோமணம் கட்ட ஆசைப்பட்டது தவறல்ல, மற்றவனுக்கும் கட்டிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டது தவறு மட்டுமல்ல, முட்டாள்தனம். காலமே காயை கனியாக்கும், அந்த கனியை விஷமாக்கும். ஒன்றை நினைவில் நிறுத்து, எல்லாம் உனக்கு தெரியாமல் நடக்கவில்லை, நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நடக்கின்றது. சோதனைகளும் தடைகளும் உன்னை கூர்த்தீட்டும் ஆயுதங்கள். அழைக்கப்பட்டிருக்கின்றாய் விருந்தாளியாக அல்ல, போராளியாக. போர்க்களத்தில் உனக்கு எதற்கு பொழுதுபோக்கு? எதிரியை தேடாதே, இங்கு போராட்டம் உனக்கும் உனக்கும் மட்டுமே. எதிரி நீ என்றானதும் எதை கொண்டு வெல்லப் போகின்றாய் உன்னை? உடலை மட்டுமல்ல, மனதையும் பலப்படுத்து. தோல்விக்கு விலையேதும் இல்லை, விலையின்றி வெற்றி நிச்சயம் இல்லை. நெஞ்சில் கனவு உள்ளவன் ஏழை அல்ல, உலகத்தையே உறவாய் கொண்டவன் அனாதை அல்ல. எதை கண்டும் அஞ்சாதே, யாருக்காகவும் காத்திருக்காதே. என்ன நடந்தாலும் நிதானமாக செயல்படு.